தருமனுக்கு உலகிலேயே தான் தான் மிகப்பெரிய தருமவான் என்றும் தனக்கு இணையான நற்சிந்தனை கொண்டவர்கள் யாருமே இல்லை என்றும் நினப்பும் செருக்கும் இருந்துச்சு. ஒரு முறை கிருஷ்ணரும் தருமரும் அண்டை நாட்டுக்கு போக வேண்டிய சூழல் வந்துச்சு. அங்கிருந்த எல்லா வீடுகளும் கோடீஸ்வரர்கள் வாழும் வீடு போல் செழுமையா இருந்துச்சு. அந்நாட்டு மக்கள் தாங்கள் பயன்படுத்தும் சமையல் பாத்திரங்களை தங்கத்துல தான் பயன்படுத்துறாங்க. அதை பார்த்த தருமருக்கு ஆச்சரியம். ஏன்னா ஒரு நாட்டுல ஏழையே இல்லைன்னா அந்நாட்டு அரசர் மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்யறாருன்னு தானே அர்த்தம்னு நினைச்சு தருமன் ஒரு மனுஷங்கிட்ட போய், ஐயா உங்க அரசர் பெரிய தருமவானான்னு கேட்க, அட அவரை விட கஞ்ச பிசினாரி உலகத்துல யாருமே இல்லை ஐயான்னு பதில் வருது. ஒன்னும் புரியாம குழப்பத்தோட அந்த அரசர் வீட்டுக்கே ரெண்டு பேரும் போய் அரசர்கிட்ட கேக்குறாங்க, அது எப்படி நீங்கள் தருமமே செய்யாமல் உங்கள் மக்கள் செழிப்பாக இருக்கிறார்கள்? அதுக்கு அரசர் சொல்றாரு, என் மக்களுக்கு நான் இலவச பொருட்களை கொடுத்து சோம்பேறிகளாக ஏழை அடிமைகளாக வைப்பதை விட ஆளுக்கு ஒரு வேலையை தருகிறேன், வியாபார நுட்பத்தையும் சொல்லித் தருகிறேன். நான் தருமவானாய் இருப்பதை விட அவர்கள் சுறுசுறுப்பானவர்களாக இருக்க வேண்டியது முக்கியம்னு சொல்றாரு. அதை கேட்டு தருமனின் செருக்கு